அகம் பிரம்மாஸ்மி. நண்பர்களுடன் வெள்ளியங்கிரி மலை பயணம். அனைவரும் கண்டுகளியுங்கள். அகம் பிரம்மாஸ்மி வெள்ளியங்கிரி மலை பயணத்தில் ஐந்தாவது மலை முடித்து ஆறாவது மலையை நோக்கி நண்பர்களுடன் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது தெரிகிறதா? இதுதான் ஏழாவது மலையில் உள்ள கைலாயம், தென் கைலாயம். அந்த மலையை நோக்கி ஒரு சிறு பயணம்.
நாலாவது மலை முடித்து ஐந்தாவது மலை பயணம்.
வாழ்க வளமுடன்.
ஓம் நம சிவாயா. ஹரஹர மகாதேவா.
ஏழாவது மலை நோக்கி ஒரு சிறு பயணம். ஆனால் ஒரு ஆனந்தம் நிறைந்த ஒரு மலைப்பகுதி. அந்த தென் கைலாயத்தில் இருக்கும் என் அப்பன் ஈசனை காண எத்தனை தவம் செய்திருக்க வேண்டும் தெரியவில்லை. இதுதான் மலை உச்சி சென்று கொண்டிருக்கிறோம். அதை சுற்றி உள்ள மலைப்பகுதிகளை காண கண்கோடி வேண்டும். கொஞ்சம் கரடு முரடான பாதையாக இருந்தாலும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்கிற வார்த்தைக்கு ஏற்ப இந்த பயணம் சிறப்பு. அங்கே ஒரு ஆனந்த குளியல், தெய்வ தரிசனம் மற்றும் ஆதியோகியோட சிறப்பு தரிசனம். இந்த இடத்திற்கு அனைவரும் ஒரு முறையாவது வந்து இந்த சாமியோட சிறப்பு தரிசனம் காணுங்கள். நன்றி.